வணக்கம். சரமாற்றம் மனமாற்றம் சொல்லலாம். சரமே உலகை ஆள்கிறது. மார்கழி மாதத்தில் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த சரமாற்றத்துக்கான ஒரு விஷயம். இந்த மார்கழி மாதம் மட்டும் அவ்வளோ சிறப்பை வந்து அள்ளி கொடுத்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இதில் டிசம்பர் மாதம் 21, 22 ரெண்டு தேதியில் ஏதாவது ஒரு தேதியில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அந்த கால சுழற்சிக்கு தகுந்த மாதிரி சரம் வந்து மாறும். அதாவது வலது நாசிலிருந்து ஓடக்கூடிய சரம் இடது நாசியில் வந்து மாறக்கூடிய தன்மை வந்து வரும். அப்படி மாறக்கூடிய தன்மையினால அந்த சரத்தை ஓட்டக்கூடிய காலத்தில் நம்ம சரத்தை சரியான முறையில் இது பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு உடல் ரீதியாக இருக்க பிரச்சனையிலிருந்து, மன ரீதியாக இருக்க பிரச்சனையிலிருந்து, குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து, அதுக்கு ஒரு தொழில் ரீதியாக இருக்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். நிறைய நலம் கிடைக்கும். நலம் கூட சொல்லி போகலாம். எல்லா பாசிட்டிவாக சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி வாய்ப்பு கிடைக்கும் போது இப்போ வலது நாசி ஓடக்கூடிய சரம் இந்த மார்கழி மாதத்தில் இடது நாசிக்கு பயணம் பண்ணுறது. சூரியன் வந்து முழுமையாக அந்த அயன சரத்தில் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகர்வார். அப்படி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகரும் போது இந்த சரம் வந்து மாற்றத்தை தொடங்கும். அப்படி மாற்றம் தொடங்கும் போது தை மாதத்தில் முழுமையாக மாறக்கூடிய தன்மைக்கு இப்போ இருந்தே ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இடது நாசியில் சுவாசம் ஓடக்கூடிய டைம் ஆரம்பிக்கிற நேரம் இன்னைக்கு தேதி கொண்டு 8:31லேருந்து 8:32லேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகி அப்படியே போயிட்டே இருக்கும். நீங்கள் அதில் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படி கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா 2 மணி நேரத்துக்கு சரம் மாறி இருக்கும். அப்போ 8:31 சரம் மாறுதுன்னா 2 ஹவர்ஸ் கழிச்சு அப்படிங்கும்போது 9:31, 10:31 அந்த நேரத்தில் வந்து சரம் மறுபடியும் வலது நாசிக்கு வந்து மாறும். அப்போ இடது நாசியில் ஓடக்கூடிய அந்த ஆரம்ப பிரபஞ்ச இயக்கத்தோட இதில் நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு பாருங்கள். அதுக்கு பயிற்சி செக் பண்ணி பார்க்கறதுக்கு இப்படி மூச்சை வெளியிடுங்க. வெளியிடும்போது உங்களுக்கு இடது நாசியில் சுவாசம் ஓடுச்சுன்னா வெரி குட். அப்படி ஓடலை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி கம்பு கொண்டு ஒரு காலந்தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த பக்கம் ஓடக்கூடிய சரம் வந்து அப்படியே இந்த பக்கம் ஓட ஆரம்பிச்சிடும். அப்படி ஓடும்போது உங்களுக்கு நன்மை நடக்கும். விதிவசத்தால் காலந்தட்டை வச்சுலாம் மாறாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க, இறைவனை வணங்கிட்டு வைங்க. வைக்கும்போது சரியாயிடும். எனக்கு மூக்கு அடைச்சிருந்ததுன்னா அவ்வளோ சீக்கிரம் மாறாது. ஆனால் இந்த இடத்துல அட்டையை வைக்க வைக்க என்ன ஆகும்னா அந்த மூக்கு அடைக்கக்கூடிய நீங்கி சரியாக ஆரம்பிக்கும். இல்லைன்னா ஒரு பக்கமாக வந்து வலது பக்கம் உருக்கழிச்சு படுத்துக்கிட்டீங்கன்னா இடது பக்கம் சுவாசம் வந்து மாற ஆரம்பிக்கும். படுத்துக்கிறவங்க அப்படி மாற்றுங்க. இல்லைன்னா தலையை இப்படி திருப்பி வச்சிங்கன்னா உங்களுக்கு இடது பக்கம் சுவாசம் வந்து மாற ஆரம்பிக்கும். எந்த பக்கம் மாறணுமோ அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம எல்லா வேலையுமே செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி செஞ்சோம்னா அது வந்து உங்களுக்கு சரமாரத்தை உருவாக்கும். அப்போ இடது நாசியில் சுவாசம் ஓடுறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுத்து பலமாக்கும். உங்ககிட்ட யோக தண்டம் இருந்ததுன்னா அந்த தண்டத்தை எடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இப்படி நீங்கள் வச்சுக்கலாம். கம்பு கொண்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுவாசம் நல்லா மாற ஆரம்பிக்கும். அதனால தான் முனிவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தண்டத்தை வச்சுக்கிட்டு தியானம் பண்ணுவாங்க. இப்படின்னா வச்சு தான் தியானம் பண்ணுவாங்க. இதெல்லாம் தியானம் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா அவங்க சரம் மாற்றுறதுக்காக தான். எவ்வளோக்கு எவ்வளோ சரத்தை மாற்றுறமோ அவ்வளோக்கு எவ்வளோ வலிமை கூடுங்கிறதுனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, சரம் மாற்றுறதுக்கான வித்தையை இப்படி தண்டத்தின் மூலமாகவும் இதெல்லாம் பண்ணாங்க. அதில் எல்லாத்துக்கிட்டையும் இந்த யோக தண்டம் இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டில் எளிமையாக இருக்கக்கூடிய காலத்தட்டை இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனல் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.